வணக்கம் அன்பு உறவுகளே, எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டவனாக இன்று நான் கூற வந்த விடயம், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் களம், தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற 2026 தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிற மக்கள், உண்மையில் தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்த்து மனம் ரொம்ப வேதனையாக இருக்கிறது. ஒரு பக்கம் விஜயனுடைய அரசியல் பயணம், ஒரு பக்கம் கரூர் மரணங்கள், கரூரில் நடந்த சம்பவம், அது உண்மையில் மனவேதனையை தருகிறது. ஒரு மனிதனாக எந்த மனிதனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஒரு அரசியல் களத்தில் ஒரு தலைவனை பார்ப்பதற்காக ஒரு ரசனை ஒரு பக்கம், ஒரு தலைவன் நல்ல தலைவன் உருவாகப் போகிறான், அவனுக்கான ஆதரவை தெரிவிப்போம், அவரை அருகில் பார்ப்போம் என்ற ஆசையில் சென்று உயிர்களை விட்டிருக்கிறார்கள். அதில் நடந்த சம்பவங்களை எல்லாம் நான் குறிப்பிட விரும்பவில்லை. இருந்தாலும் விஜய் என்கிற ஒரு நல்ல மனிதனுடைய இந்த பயணத்தில் உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்குறீங்க, அவருக்கு எதிராகவும் பேசுறீங்க. அவருக்கு எதிராக பேசுபவர்களை நினைத்து நான் மனம் வருந்துகிறேன். காரணம் என்னென்றால், அரசியலில் நீங்கள் உங்களுடைய கட்சிகள் இருக்கலாம், அதற்கு ஆதரவு வழங்குவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதை நீங்கள் அந்த ரீதியாக நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை பேச வேண்டும். உங்களுடைய கட்சி எப்படி உங்களுடைய கட்சியை வளர்க்க வேண்டும், உங்களுடைய கட்சியை வெல்ல வைக்க வேண்டும் என்று நீங்கள் அதில் ஆர்வம் காட்டுங்கள். ஆனால் ஒரு தனி மனிதனுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரியோ அல்லது என்ன சொல்றது, அரசியலையும் தாண்டி இப்படித்தான் அரசியலில் நடக்கும் என்பதை இன்று தமிழ்நாட்டில் நடக்கிற சம்பவங்களை வைத்துக்கொண்டு உணரக்கூடியதாக இருக்கிறது. அரசியல் யாருக்கும் தெரியாத, அரசியலை பற்றி யாரும் பேச விரும்ப மாட்டார்கள். இன்று விஜய் வந்திருக்கும் இந்த அரசியல் தளத்தில் அரசியலை பற்றி பேச வேண்டும் என்ற ஆர்வம் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் சரி, வெளியில் இருக்கிற இடங்களிலும் சரி, வெளிநாடுகளிலும் சரி, விஜயை பற்றிய ஒரு நல்ல அபிப்பிராயம், அரசியல் என்றால் இப்படித்தான் இருக்கும் என்பதை உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆகினாலே விஜய், நீங்கள் வந்து உங்களுடைய பயணத்தை தொடருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மக்கள் மனதில் எப்படி இடம் பிடிக்க வேண்டும், மக்கள் மனதில் உண்மையான ஒரு உணர்வை எப்படி ஏற்படுத்த வேண்டும் என்பதை விஜய் மூலமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் விஜய் ஒரு புதிதான ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அந்த பயணத்தில் அவர் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக அரசியல் களம் என்பது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான களம் என்பதையும் உணரக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினாலே நல்ல தலைவனை இழந்து விடாதீர்கள். விஜய், வாழ்த்துக்கள், தொடரட்டும் உங்களுடைய பயணம். ஒரு நல்ல ரசிகனாக, ஒரு உங்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் கொண்டவனாக, உங்களுடைய பேச்சுக்களாக இருக்கட்டும் அனைத்தையும் நான் கேட்டவனாக இந்த வீடியோ பதிவை இடுகிறேன். நிச்சயமாக வெல்லுங்கள், வெல்ல வேண்டும். மக்களை சிந்தியுங்கள், சிந்தித்து வாக்களியுங்கள். இது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்மானியுங்கள். நல்லதை செய்பவர்களை தேர்ந்தெடுங்கள். நிச்சயமாக நாடு நன்றாக வரும். உண்மையில் அதுதான் ஒவ்வொரு மனிதனும் விரும்புவது. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ வேண்டும். அந்த நிம்மதியாக வாழ்வதற்கு அரசியல் ஒரு தளம். அந்த அரசியலில் இருப்பவர்கள் நல்லவர்களாக இருந்தால் மாத்திரமே நல்லது நடக்கும். அதனாலே விஜயை நீங்கள் விரும்புகிறது ஒரு நல்ல விஷயம். விஜய் நல்லது செய்வார் என்று நம்புங்கள். நிச்சயமாக நல்லது செய்வார், நல்ல மனிதர். அதை நாங்கள் எப்படி அதை ஊகிக்க முடிகிறதுன்னு சொன்னால், ஒரு அமைதியாக இருந்து, இந்த அமைதி தான் அவருடைய வெற்றி. அமைதியாக இருந்து அவருடைய அரசியல் பயணத்தை தொடங்கி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக விஜய், இந்த அமைதி யாருக்கும் வராது. உங்களுடைய கண்ணீரை கூட பொய் என்கிறார்களே, நீங்கள் விட்ட கண்ணீர், அந்த 41 உயிர்களுக்காக விட்ட கண்ணீரை கூட பொய் என்று சொல்லுகிற உறவுகள் இருக்கிற இந்த உலகத்தில் நானும் வசித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை நினைத்து மன வேதனை அடைகிறேன். நிச்சயமாக கண்ணீர், விஜயினுடைய கண்ணீர் பொய் அல்ல. அதை நாங்கள் எப்படி உணர முடிகிறது என்று சொன்னால், அந்த அவரை சந்தித்து விட்டு வந்த ஒவ்வொரு உறவுகளும் அவர்கள் கண்ணிலிருந்து வருகிற கண்ணீர், அவர்களுடைய வேதனை, அவருடைய உண்மைய நிலைப்பாடு, காலில் விழுவது, அதாவது ஒரு உயர்ந்த இடத்தில் பெயர் புகழ் எல்லாவற்றையும் அடைந்த ஒரு மனிதன் அரசியல் ரீதியாக தலைவனாக இன்று நீங்கள் எல்லாம் நினைக்கிற தலைவனாக வரப்போகிறார் என்று நினைக்கிற அந்த ஒரு மனிதன் உண்மையில் அவர்கள் காலில் விழுந்து உண்மையிலே அழுதிருக்கிறார். இதுதான் உண்மையான விஷயம். இதை எங்களால் உணர முடிகிறது. வெளியிலிருந்து, வெளிநாடுகளிலிருந்து, நாங்கள் தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்தாலும் வீடியோக்கள் மூலமாக பார்த்து உணர முடிகிறது என்றால் உங்களால் உணர முடிகிறதில்லை என்பதை நினைக்கும் பொழுது மனவேதனை தருகிறது. நிச்சயமாக தமிழக வெற்றி கழகம், விஜய் மாத்திரம் சரியாக இருந்து ஒன்றும் நடக்கப் போவதில்லை. தொண்டர்களாக இருக்கட்டும் சரி, அந்த நிர்வாக குழுக்களாக இருக்கட்டும் சரி, நீங்கள் அனைவரும் ஒத்துழைத்தால் மாத்திரமே அந்த கட்சியாக இருக்கட்டும், உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், அனைத்திலும் வெற்றி பெறலாம். நல்லதே நினையுங்கள். உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் யாருக்கும் எந்த கட்சிக்கும் எதிரானவன் அல்ல. ஆனால் விஜயினுடைய பயணம் பிடித்திருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் விஜயினுடைய பயணம் பிடித்திருக்கிறது. வெற்றி நிச்சயம். வெல்லுங்கள். என்னுடைய ஆதரவு இருக்கும். நன்றி, வணக்கம்.